இப்போ பாருங்களேன், ஒரு மொபைல் இருக்குன்னு வைங்களேன். இந்த மொபைல் எனக்கு வேணுமா வேண்டாமா அப்படின்னு நீங்க டிசைட் பண்றீங்க பாருங்க. இந்த படிப்பு எனக்கு வேணுமா வேண்டாமா அப்படின்னு நீங்க ஸ்ட்ராங்கா டிசைட் பண்றீங்க பாருங்க. இந்த டிசைட் பண்ணுகிற ஒரு அத்தாரிட்டி, அந்த வலிமை உங்களுக்குள்ள சரியா இருக்குமானால் நீங்க கண்டிப்பாக பெரிய லெவல்ல பெரிய ஊழியத்தை இல்லைன்னா இந்த உலகத்துல பெரிய காரியத்தை செய்வீங்கன்றதுல எந்த சந்தேகமே இல்லை. அந்த அத்தாரிட்டியை கர்த்தரிடத்துல வாங்கணும். ஆனா நம்ம நிறைய பேருக்கு இதுல ரொம்ப வீக்கு பாருங்களேன். இங்க இருந்து நோ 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 அப்படின்ட்டு இப்போ உங்க மனசு முழுக்க சொல்லும், நோ, நான் செய்ய மாட்டேன், நான் போக மாட்டேன், நான் வாங்க மாட்டேன், திரும்பி தொடர மாட்டேன். ஆனா கொஞ்ச நேரம் போயிட்டு 2 நாள் தாண்டின உடனே சரி கொஞ்சம் எஸ் சொல்லுவோமா, எஸ், சரி பரவாயில்ல ஆண்டவர் அடுத்த டைம். இந்த மாதிரி நீங்க அந்த பக்கமும் இந்த பக்கமும் நோ எஸ் அப்படின்னு ரெண்டுமே சொல்றவளா இருந்தா உங்களுடைய வாழ்க்கையில வந்து இது மிகப்பெரிய ஆசீர்வாத குறைவு. நீங்க இப்ப கிடையாது, திருமணம் ஆனதுக்கு பிறகு, நீங்க உங்களுக்கு பிள்ளைகள் வந்ததுக்கு பிறகு இதே பிரச்சனை உங்களுக்குள்ள தொடர்ந்துட்டே இருக்கும். இந்த அத்தாரிட்டியை வந்து எல்லா தேவனுடைய பிள்ளைகளும் ஆண்டவரிடத்துல கேட்டு வாங்குங்க. ஒரு பைக் வந்து ஒரு பையன் சொல்றான்னு வைங்களேன், உங்க ஃப்ரெண்டு, டேய் இதை வாங்கலாமா, நீ வாங்கடா அப்படின்னு சொல்றாங்க. அவன் சொன்ன உடனே நம்ம வாங்கிட முடியாது. இப்போ அவன் சொல்றான்றதுக்காகவும் வாங்கிட முடியாது. இப்போ ஒரு உண்மையான தலைமைத்துவத்தில் இருக்கிற பிள்ளை இப்போ என்ன யோசிக்கும்னா, டேய் இதை நான் வாங்க மாட்டேன்டா, இல்லடா இதை வாங்குவேன்டா, இதை வாங்கினா எனக்கு இதெல்லாம் பெனிஃபிட், இதை வாங்கலைன்னா இதெல்லாம் பெனிஃபிட். இப்படிப்பட்ட டிசைட் பண்ற அத்தாரிட்டி உங்களுக்கு வேணும். நான் சொல்றேன், உங்களுக்கு தான் வழி இல்லை, வெளியே வர்றதுக்கு உங்களுக்கு தான் வழி இல்லை. ஆனா ஆண்டவர் நினைச்சாருன்னா கண்டிப்பாக கர்த்தருக்கு 1000 வழி இருக்குது. நீங்க இப்போ ஒருவேளை நீங்க எல்லா முயற்சியும் பண்ணி தோற்று போயிருக்கலாம். பாஸ்டர் இதனால நான் வந்து நெட்டை ரீசார்ஜ் பண்ணாம இருந்தேன், என்னால முடியல பாஸ்டர். இதனால நான் ஃபோன் யூஸ் பண்றதே மூணு மாசம் விட்டுட்டேன் பாஸ்டர், ஆனா எனக்கு முடியல பாஸ்டர். இந்த மாதிரி முடியல, நான் ட்ரை பண்ண முடியல, நான் ட்ரை பண்ண முடியல அப்படின்னு உங்களுடைய இருதயம் திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கலாம். ஆனா இன்னைக்கு ஒன்னே ஒன்று மட்டும் கேளுங்க, ஏற்ற காலத்தில் உயர்த்தும்படிக்கு ஆண்டவரே என் கையில ஒன்றும் இல்லை, என்னை நீங்க தூக்கி எடுக்காம என்னால விடுதலை ஆக முடியாதுன்னு நீங்க கர்த்தர் கையில மட்டும் டெய்லி உங்க வாழ்க்கையை கொடுங்க. கண்டிப்பா சொல்றேன், அதை ஜெயிக்கக்கூடிய ஒரு வழியை கர்த்தர் உங்களுக்கு அழகா கட்டளை கொடுக்கும்.